Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது துல்கர் சல்மானுடைய காந்தா படம். இது பாகவதர் அவர்களுடைய பயோபிக் தானா அப்படிங்கிற அந்த டவுட்லாம் வரும். ஆக்சுவலாக பாகவதர் லைஃப்பில் நடந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் பத்தாதுப்பா, நாங்கள் இன்னும் பல விஷயங்கள் ஆட் பண்ணுறோங்கிற மாதிரி சில விஷயங்கள் பாகவதர் லைஃப்லேருந்து எடுத்துக்கிட்டு இவங்க இன்னும் சில விஷயங்களை ஆட் பண்ணி ஃபிக்ஷனலாக ஒரு ஸ்டோரியை ரெடி பண்ணிருக்கிறாங்க.
படம் பேரு சாந்தா இல்ல, காந்தா.
எப்பா ரியல் லைஃப்பில் வாழ்ந்த இவருடைய கதை கொஞ்சம் இருக்குது, மிச்சம் எங்கள் ஸ்டைலில் இருக்குதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் ஆட் பண்ணது தான் இந்த காந்தா. இதில் கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, டி கே மகாதேவன் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளாக இருந்து தமிழ் சினிமாவுக்கு சூப்பர் ஸ்டாராக ஆயிட்டாரு. ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ டி கே மகாதேவன் சார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய படம்லாம் ஆயிரம் நாள் ஓடுது, எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஈகோங்கிறது எட்டி பார்க்குமா இல்லையா, என்னால தான்டா எல்லாமே நடக்குது, எப்பா என் ஃபேன்ஸுக்காக இதெல்லாம் பண்ணுங்க, என் ஆடியன்ஸ் இதை எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மோட்ல டி கே மகாதேவன் இருக்கிற. அப்படி இந்த பக்கம் ஐயாவான நம்ம டேரக்டர் சமுத்திரக்கனி, ஏய் எனக்கு தெரியாது நீ சொல்லி தெரியா, எனக்கு அப்புறம் தான்டா நீ உன்னை வளர்த்து விட்டவனே நான்டா அப்படிங்கிற ஈகோ அவருக்குமே இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே ஈகோ எக்கச்சக்கமா இருக்குது. அதனாலே ஆவனா முட்டிக்குது. இதுக்கு நடுவில் எதிர்பார்க்காத சில சம்பவங்களும் நடக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதா மொத்த படமும். இதில் துல்கர் சல்மானை பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் குவாலிட்டியான படங்கள் தான் பண்ணுவாருங்கிற ஒரு பேர் இருக்குது இல்ல, அந்த பேரை மீண்டும் காப்பாற்றி கொண்டார். ஸோ குவாலிட்டியான ஒரு படம் தான் இதுவும். துல்கர் சல்மானுடைய ஆக்டிங் அந்த மனுஷனுக்காகவே ஒரு அஞ்சு சீக்வன்ஸ், ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஒரு அஞ்சு சீக்வன்ஸ் கிட்ட மிரர் சீக்வன்ஸு, கடைசியில் ஒரு எமோஷ்னலாக பேசக்கூடிய அந்த ஒரு இடம், அது இல்லாமல் சமுத்திரக்கனியை அப்படி லுக்கு விட்டு ஏய் என்ன நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாங்கிற மாதிரி ஏகத்தாளமாக பேசுகிற இடம், அண்ட் லவ் ஏரியா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஸ்கோர் பண்ணுவா. அப்படி இப்படி பல இடங்கள்ல அந்த மனுஷன் நடிச்சு தள்ளுறதுக்குன்னே அவ்வளோ சீக்வன்ஸ் இருக்குது. நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்னு சும்மா சொல்லப்பா, அதுக்குன்னே பல சீக்வன்ஸ் வச்சிருக்கன்ற மாதிரியே முக்கியமாக அந்த மிரர் சீக்வன்ஸ், அதில் சமுத்திரக்கனி இன்சல்ட் பண்ணிட்டாருங்கிறதுக்காகவே டேய் இப்போ நான் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத காமிக்கிட்டான்னு ஒரு சீனை பண்ணுவேன் அப்படி, அது செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. சமுத்திரக்கனி அவர்கள் இந்த ரோலுக்கு அவர் தான் பர்ஃபெக்ட். ஏன்னா துல்கர் சல்மானுக்கு டஃப் கொடுக்கறதுங்க இல்லை, ஏய் நீலாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இடத்துல இவர் இருக்கணும். அதெல்லாம் பர்ஃபெக்டா. இவன் என்ன சொல்றது, டேய் நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜ் அப்படியே மெயின்டைன் பண்ணுறது. பெருசாக துல்கர் சல்மான் ஒன்று பண்ணி வச்சிருப்பாரு, அது ஒரே செகண்டில் போகிற போக்கில் அட்டாக் பண்ணுறதுங்கிற மாதிரி அதெல்லாம் வெயிட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த படத்தில் இவங்க ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டைலாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சில டைலாக்ஸ்லாம் அப்படி ஷார்ப்பாக அப்படி நச்சுன்னு டேய் சூப்பராக இருக்கடா அந்த டைலாக்ஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு. மகாதேவா கேமரா கட் சொன்னதுக்கப்புறம் நடிக்காத அப்படின்னு அவர் அசால்ட்டாக அடிக்கிறது, என்னடா பெரிய ஆடியன்ஸு அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸுக்காக, ஏன் ஆடியன்ஸுக்காக இதை பண்ணுங்க, ஏன் ஆடியன்ஸ் தான் எதிர்பார்ப்பாங்கன்னு துல்கர் சல்மான் பொங்கி பேசும்போது அப்படியே அட்டாக் பண்ணி என்னடா பெரிய ஆடியன்ஸ் என் படம் பேசுமுடான்ற மாதிரி அங்கே பேசுகிற இடங்கள்லாம் டைலாக்ஸாக நச்சுன்னு இருந்துச்சு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிக்கும் போது ஹீரோயினும் சும்மா இருந்தா எப்படி, அவங்களுக்குன்னு நிறைய க்ளோஸ்அப் சீக்வன்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இல்லை டேரக்டர் டேய் இவ எப்படி தெரியுமா நடிப்பா, உன்னையே தூக்கி சாப்பிடுவாடாங்கிற அந்த ஒரு ஈகோ கிளாஸ் தான் போயிட்டு இருக்கோம். அதனாலேயே ஹீரோயினுடைய அந்த ஆக்டிங் சீக்வன்ஸு நல்லா பண்ணுறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்துச்சு. இதில் ராணா கேரக்டர் இவ்வளோ பேர் இங்கே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து அங்கங்கன்னு பண்ணிட்டு இருக்காரு, நல்லா இருக்கு. ஆனால் பயங்கரமாலாம் ஃபீல் ஆகலை, நீட்டாக பண்ணியிருந்தாரு. ஆனால் இன்னும் மற்ற கேரக்டர்ஸ்லாம் ஓவர்டேக் பண்ணி எங்கேயோ போயிட்டதுனால இவருடைய கேரக்டர் நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்கிறது மொத்தமாக ரெண்டு பேரோட ஈகோக்கு தீனி போடுற வகையில தான் அடுத்தடுத்த சீக்வன்ஸுகளே இருக்கும். அந்த ஏரியாவிலேயே டேய் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நான் தாண்டா இங்கே பெரிய ஆளு, சும்மா நீ வசூல் சக்கரவர்த்தி நடிப்பு சக்கரவர்த்திங்கிறதுக்காக என்கிட்ட அந்த சீனை போடாதுன்னு இவங்க ரெண்டு பேர் முட்டிக்கிற சீக்வன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா கிரைம் டிராமா ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆயிடும். அங்கிருந்து இன்வெஸ்டிகேஷன் மோடுங்கிற மாதிரி என்னங்க இங்க சூப்பர் ஸ்டாரோடைய ஈகோ சண்டையெல்லாம் காமிச்சு விட்டு அங்கேயே வேற சண்டைக்கு போயிட்டீங்கன்ற மாதிரி செகண்ட் ஹாஃப் டோட்டலாக வேறையா இருக்கும். இந்த செகண்ட் ஹாஃப் இன்வெஸ்டிகேஷன் ஏரியால தான் ஏகப்பட்ட எமோஷனலான விஷயங்கள், அது இல்லாமல் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுகள்ன்ற மாதிரி அந்த ஏரியாக்குள்ள மொத்தமும் செகண்ட் ஹாஃப் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க உங்களுக்கு சமுத்திரக்கனியும் துல்கர் சல்மான் மட்டும்தான் மைண்ட் நிற்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் தான் மற்ற எல்லா சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இருக்கும், அவங்க ஸ்கோர் பண்ணுறதுக்கான சீக்வன்ஸ் இருக்குது. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஒரு ஒரு கேரக்டரும் அங்கங்கே கிடைக்கிற இடத்தெல்லாம் ஸ்கோர் பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த விஷயங்களை மற்ற கேரக்டர்ஸ் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த படத்துக்குள்ளே படம் எடுக்கிற அந்த ஏரியாங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்குள்ளே எப்படா இந்த படங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அதுக்குள்ளே இந்த படங்களை பற்றி பேசுகிற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் ஏகப்பட்டது இருக்குது. முக்கியமாக இந்த மாதிரியான படத்துக்குள்ளே படம் எடுக்கும்போது பிரச்சனை வரும்போது அதை அப்படியே டீலில் விட்டுருவாங்க, இல்லை அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் இதில் அதை வச்சு தான் பல சீக்வன்ஸ்கள் இருக்கா. அதுலேயும் கடைசியில் ஒரு கேரக்டர் வந்து பேசும், சார் இந்த படம் ரொம்ப முக்கியம் சார், இந்த படம் முடிச்சே ஆகணும் சார்ன்ற அந்த ஒரு மூமெண்ட்டுக்கு அப்புறமா இது வேற லெவலாக எமோஷனலாக ஆகும். அந்த சீக்வன்ஸே மொத்தமாக நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த படம் பார்க்கும்போது இப்போ பாகவதர் லைஃபுடைய அந்த மொத்த கதையும் தெரிஞ்சதுனால சூப்பர் ஸ்டார் லெவலில் இருந்தவர் ஒரு பிரச்சனைனால இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு இருக்கும்ல. இதுல அதே விஷயங்களை எடுத்துக்கிட்டு சூப்பர் ஸ்டாரா இருந்தவருக்கு இப்படி நடந்தா அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை வச்சு இவங்க வேற விஷயங்கள்லாம் பண்ணிருக்கிறாங்க. அதெல்லாமுமே நல்லா இருந்துச்சு. எனக்கு இது வந்து ஒரு what if version மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் எனக்கு இந்த பீரியாடிக் செட்டப்பா அப்படியே அந்த காலத்தில் கூட்டிட்டு போன மாதிரி அங்கே அந்த டைம்ல அந்த ஓவர் ஆக்டிங்னு சொல்ல முடியாது. எப்பா இப்படிலாம் பண்ணாதான் ஒரு நாடகத்தன்மையோட பண்ணாதான் அவங்க அதை ரசிப்பாங்கிற மாதிரி நான் ஹீரோவா இதெல்லாம் பண்றேங்க, அது இல்லாமல் அந்த டைப்ல இருக்க அந்த ரொமான்ஸ் அந்த விஷயங்கள்லாம் காமிச்சதெல்லாமும் நீட்டாக இருந்துச்சு. எனக்கு முக்கியமாக பாட்டு ஒன்று, பிரதீப்புடைய ஒரு பாட்டு ஒன்று வந்துச்சு. எப்பா ஒரே பாட்டே கேட்டு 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 கடுப்பாயிடுச்சுடா, கடமட கடமட கடமடன்னு. நல்ல ஒரு மெலடி சாங் கேட்கும்போது அப்படியே மனசே லேசாக இருந்துச்சுடா, நல்லா இருந்துச்சுடா பாட்டுன்ற மாதிரி இருந்துச்சு. இந்த பேசா மொழியே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, அது சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஓவரால் இந்த படம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த ஈகோ கிளாஸ் இன்னும் பயங்கரமாகவே எனக்கு கனெக்ட் ஆச்சு. செகண்ட் ஹாஃப் அந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஏரியாங்கிறது கொஞ்சம் நார்மலாக தான் பட்டுச்சு. அந்த ஏரியா இன்னுமே பயங்கரமாக அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஏரியா, ஏ இவர் மேலே டவுட் வருது அவர் மேலே டவுட் வருதுன்னு அந்த ஏரியாவை இன்னுமே கொஞ்சம் நிறைய விளையாடி இருக்கலான்ற மாதிரி தோணுச்சு. பட் அவ்வளோவா அதை டச் பண்ணாமல் அப்படியே லைட்டாக கொண்டு போய் அந்த ட்விஸ்ட்டை வச்சு நம்ம முடிச்சு விட்டுலான்ற மாதிரி லைட்டாக டீல் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஈகோ கிளாஸ் வெயிட்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு செகண்ட் ஹாஃபில் அந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஏரியாங்கிறது. ஏன்னா அதில் சந்தேகப்படுறதுக்குன்னு அத்தனை கேரக்டர்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் இருக்குது. அப்போ இன்வெஸ்டிகேஷன் ஏரியாவில் இன்னுமே நீங்கள் வெயிட்டாக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா ஏ செகண்ட் ஹாஃப் பயங்கரமாக போயிட்டு இருக்குதேப்பான்ற ஒரு ஃபீலை கொடுத்துருக்கோம். அது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ படம் மனசில் நிற்கிறதுக்கு இல்லை சொல்லிக்கிற மாதிரியான ஒரு அஞ்சு சீனுப்பா நச்சுன்னு இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குது. அதனால தாராளமாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீக்கெண்ட் தாராளமாக ஃபேமிலியோட போய் படத்தை பாருங்க. அண்ட் இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.